50 ஆண்டு திரையுலக பயணம், பிரம்மாண்ட விழா. இந்த விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. Stalin, Rajinikanth, Kamal Haasan, S.P. Muthuraman, T. Rajendran, Parthiban உள்பட திரையுலகின் பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டு பாக்யராஜை கௌரவித்தனர். அந்த விழாவில் ரஜினிகாந்த் பாக்யராஜுக்கு மாலை அணிவித்து தங்கச் செயினையும் பரிசாக வழங்கினார். இந்த காட்சி ரசிகர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. மேடையில் மனம் திறந்த ரஜினி. சிவாஜி செவாலியர் விருது விழா பின்னணி. பாக்யராஜ் செய்த துணிச்சல். அந்த பரபரப்பான சூழ்நிலையில் பாக்யராஜ் ஓடிவந்து ரஜினியை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று போலீஸ் ஜீப்பில் ஏற்ற முயன்றார். அப்போது பாக்யராஜ், ஜீப் நம்பரை நான் நோட் பண்ணிட்டேன். ஒரு கலைஞனுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது இதுதானா? இவர் பத்திரமாக வீடு போய் சேரவில்லை என்றால் நாளைக்கு பெரிய விளைவை சந்திப்பீர்கள் என்று கடுமையாக பேசியதாக ரஜினி தெரிவித்தார். பாக்யராஜின் அந்த உறுதியான வார்த்தைகளுக்குப் பிறகே காவலர் ஜீப்பை இயக்கி ரஜினியை பத்திரமாக அவரது வீட்டில் கொண்டு சேர்த்துள்ளார். இந்த சம்பவத்தை மேடையில் பகிர்ந்த ரஜினி மிகுந்த நெகிழ்ச்சியுடன் பேசினார். அவரது பேச்சு அங்கு இருந்த பலரையும் உணர்ச்சிவசப்பட வைத்தது.